14 அலகு பக்க அளவுள்ள ஒரு சதுரத்திலிருந்து மிகப்பெரிய வட்டத்தை வெட்டி எடுத்தால் மீதமுள்ள பகுதியின் பரப்பளவு தோராயமாக டேஸ் ஆகும். ஓகே, இதே கொஸ்டின் போனதுல கேட்டிருந்தாங்க. பட் அங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா மிகப்பெரிய வட்டத்தின் பரப்பளவுன்னு கேட்டிருப்பாங்க. இங்க அந்த வட்டம் எடுத்தது போக மீதி பகுதி இருக்கும்ல, அதோடைய பரப்பளவு எவ்வளவுன்னு கேட்கறாங்க. கண்டுபிடிக்கலாமா? ஓகேவா? ஸோ மொத்தம் ரெண்டு ஃபார்மா இருக்கு, அது ரெண்டுமே தனியாக கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சதுரத்திலிருந்து வட்டத்துக்கு உருவாக்கக்கூடிய பரப்பளவுன்னு கேட்டாங்கன்னா, சதுரத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய வட்டம் உருவாகுது, அதோடைய பரப்பளவுன்னு கேட்டாங்கன்னா 11/14 இன்ட்டு ஏ ஸ்கொயர். இதே இது அந்த வட்டம் போக மீதி பகுதியின் பரப்பளவு அப்படின்னு கேட்டாங்கன்னா 3/11 இன்ட்டு ஏ ஸ்கொயர். ஏன்னா 14ல 11 போயிடுச்சா, அப்ப மீதி எவ்வளவு இருக்கும்? 14ல 3 தானே இருக்கும். 14ல 3 இருக்கும். ஓகே, 14ல 3 இருக்கும் இன்ட்டு ஏ ஸ்கொயர். இப்போ எனக்கு கேட்டது என்னது? மீதி பகுதி தான். அப்ப என்ன அது 3/14 இன்ட்டு ஏ ஸ்கொயரா? அப்போ 3/14 இன்ட்டு இங்கே ஏவோட மதிப்பு எவ்வளோ? 14ஆ? அப்போ 14 இன்ட்டு 14. அப்போ 14 14 கேன்சல். அப்போ 3 14 எவ்வளோ வரும்? 42 சதுர அலகுகள். Answer option C.